ஆர்பம் ரிலீஸ்க்காக வந்திருக்கும் இந்த ஆல்பம் ரிலீஸ் வந்து நம்ம வாழ்க்கை வந்திருக்கோம் இந்த அறிவோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு பலையாக தான் ஆர்ட்ரு இண்டிபெண்ட் ஆர்ட்டிஸ்ட்டாக மூணு ஆகணும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆகணும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க இல்ல அதே மேடையில அறிவும் வந்து அரசியல் பேசியிருக்காரு இல்லையா ஆன்பாங் அவர்கள் பத்தி பேசியிருக்காரு இருபதாம் தேதி நீங்க பேரணி நடத்த போறீங்க அந்த ஒரு பேரணினால இதற்கான தீர்வு வந்துரும்னு நினைக்கிறீங்களா

நெருங்கிட்டதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க இன்னும் ஒரு மூன்று மூன்று நான்கு வந்து உண்மையான குற்றவாளிகளாவது நெருங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வந்து விசாரணை பல கட்டங்கள்ல நிகழ்ந்துட்டு இருக்கு பல பேர் வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க அந்த யாரு வந்து இருக்கிறாங்க யார் இவ்வளவு பெரிய தொகையை வந்து கொடுத்து அந்த மாடுற நிகழ்த்திருப்பாங்க அப்படின்றதும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் சோ திமுக எதிர்த்து கேள்வி நீங்க ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா அது தொடர்பா உங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் யாராவது தொடர்ப மாட்டாங்களா அப்படி இல்லை ஆனா சமூக வலைதளங்களில் சில பேர் பேசுறது அதுக்கான சில நடவடிக்கைகளை எடுத்துருக்கிறது தான் நான் வந்து அந்த கேள்வியை கேட்டதுக்கு பிறகு அரசு சில நடவடிக்கைகளை எடுத்துதான் நான் உணர்றேன் தலித் மக்களுடைய பாதுகாவலாம் இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு இல்லையா விசாரணை நடந்த நேரத்துல என்கவுண்டர் நடந்திருக்கு நீங்க யாருமே வாய் வரல இல்ல இந்த என்கவுண்டரை வந்து நான் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமா நான் பாக்கல உங்களுக்கு சரியான குற்றவாளியும் இல்லையா

இல்ல திருமாவளவனர்கள் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் அன்னைக்கு அவருடைய உடல் அந்த இடத்துல இருக்கும் போது மாயாவதி அவர்களும் வந்திருந்தாங்க அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க சிபிஐ விசாரணை வேண்டும் இல்லையா இப்ப அவர் மு க ஸ்டாலின் சிஎம்ஐ சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிறாரு

That's <laughs>

ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே இடம்பெய் ஆட்சி இருந்தது அந்த டைம்லயே வந்து தலித்துகளோட பிரச்சனை வந்து தீண்டப்படல அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்க வந்து மறுச்சிட்டு ஆனா அதே ஆட்சி திருப்பி வர நடைபெறும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது தலித்துகள் பிரச்சனைகள் வந்து ரெண்டாவது ரொம்பவும் பார்க்கப்படுது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்த்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த முடியுதா என்ன இதோட முடிவு அரசு சரியான அளவுல சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆதிதராட நலத்துறை ஆணையம் உருவாக்கி சில விஷயங்களை பண்ணிருக்காங்க டீல் பண்றாங்க ஆனா அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை குறிப்பா ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னன்னா அரசு அப்படின்றதை வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழ்ச்சப்படுறது ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவுல அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா இல்ல வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமா இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்க இருக்கு அந்த இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவுல வந்து இங்க வந்து ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவுல ஒரு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியா நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இது அரசியல் இடத்துல போகிறப்போ அரசியல் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகவும் அது ஓட்டா மாறுது ஓட்டாக மாறுறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக முடிவெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்றது ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் இதற்கு போகும் அப்படின்றதுதான் நீதிமன்றம் கட்டுறதுக்கு வந்து ஒரு இது தடையிருக்கா

இதேதான் தொடரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா இதே தான் தொடரும் நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா ஆனா அடிப்படையில் தீர்த்து வைக்காத தீர்த்து வைக்க முயலாத இல்லை தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாத்த வேண்டிய தேவை இருக்கும் நான் நினைக்கிறேன் ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனா வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன் ஆனா வந்து எனக்கு ஆமா நான் ஓட்டு போட்டேன் ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன் மக்களுடைய பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன் ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது நான் வந்து பாக்குறேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்